சென்னை விமான நிலையத்தில் 75வது குடியரசு தின விழா சாகச நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முதல் முறையாக சாகச நிகழ்ச்சியில் பெண் வீரர்கள் பங்கேற்பு. சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் இருக்கும் வீரர்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. சென்னை விமான நிலையத்தில் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு விமான நிலைய இயக்குநர் தீபக் மூவர்ண கொடியேற்றினார். இதில் CISF police DIG மற்றும் விமான நிலைய தீயணைப்பு வீரர்கள், விமான நிலைய அதிகாரிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு குடியரசு தின விழாவை கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து முதல் முறையாக CISI பெண்கள் வீரர்கள் ஆண் வீரர்களுடன் இணைந்து விமான நிலையத்தின் முதல் தளத்திலிருந்து கயிறு மூலம் இறங்குதல், பல வியூகங்களில் எதிரிகளை தாக்குவது, முக்கிய பிரமுகர்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பது, குழுவாக சேர்ந்து தனித்தனியாக தாக்குதல் நடத்துவது, 30 அடி உயரத்தில் இருந்து தேசிய கொடியை பிடித்தபடி கயிற்றில் இறங்குதல் போன்ற வீர செயல்களை செய்து காட்டியதோடு மனித கோபுரம் அமைத்து தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். விமான நிலையத்தில் பாதுகாப்பு மற்றும் வெடிகுண்டு கண்டுபிடிப்பதற்கு பயன்படுத்தப்படும் மோப்ப நாய்களின் சாகச நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. மேலும் வீரர்கள் குழு புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். இதை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் விமான நிலைய பணியாளர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த CISI DIG Sriram கூறியதாவது: விமான நிலையத்தில் வரும் பயணிகள் வசதிக்காக தமிழ் மொழியை வீரர்களுக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் பொதுமக்களிடம் அணுகுவது எளிதாக இருக்கும். வருடந்தோறும் சென்னை விமான நிலையத்திற்கு வரும் பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருப்பதால் அதற்கு ஏற்றாற்போல் வீரர்கள் மற்றும் அதிநவீன கருவிகளும் அதிகரிக்கப்பட்டு சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு முறையாக உறுதி செய்யப்படும். முகத்தை வைத்து அடையாளம் காணுதல் மற்றும் முழு ஸ்கேனிங் பரிசோதனை போன்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் மூலம் பயணிகள் ஒரு புதுமையான அனுபவத்தை எந்த இடையூறும் இன்றி பயணிக்கவும் முடியும். சென்னை விமான நிலையத்தில் CISF வீரர்கள் பணியில் இருப்பது போன்று அயோத்தி விமான நிலையத்திலும் புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்றத்திற்கும் வீரர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம்.
This symbolic act represents the unity of our diverse nation and serves as a reminder.
எல்லாருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். A very good morning to all of you. Dear colleagues, ladies and gentlemen.
AI Chennai International Airport was also conferred with the second prize in the best implementation of official languages among 69 PSU member officers for the year 22-23. Highlights of Chennai Airport's achievement include winner of the All India AI Interzonal Tournament at Calcutta, overall championship in the AI Interzonal Athletics Meet at Pune, and
சீராரும் வதனமென திகழ்பரத.
I request our airport director, DIG CSF and other senior officials to have your seats there to visual.
Third number, Commando Ravikant Rohila is going to demonstrate the art of sea grappling. And last,
तू शेर शाह हरदम रहेगा सरहदों को याद तू फूकता जा फूक।
First one, Commando Ravinder Sekia, second Kuldeep Lakotra, third one Vikas Medi.
मैं आप सभी से अनुरोध करता हूं कि जोरदार तालियां बजाकर इन कमांडोज का उत्साहवर्धन करें। है। Various firing stances like stand fire. बाईं ओर से निकले दुश्मन पर फायर। पीछे से अचानक निकले दुश्मन पर फायर। जब सेफ कवर ना हो तो सामने लेकर सामने fire.
I request all to you encourage these commando by clapping loudly.
जोरदार तालियां बजाकर इन कमांडोज का उत्साहवर्धन करें। तो ऑब्स्टिकल का प्रदर्शन करने जा रहे हैं। मैं आप सभी से अनुरोध करता हूं कि जोरदार तालियां बजाकर इन स्वान का उत्साहवर्धन करें। Like CISF, CRPF, BSF, SSB and NSG.
The next event, rope suspension with CISF flag. This adventure art is being demonstrated by the well-trained commando SI Executive Uma Shankar.
जोरदार तालियां बजाकर इनका उत्साहवर्धन करें।
SI Executive Uma Shankar is highly intensive trained commando in various
75வது குடியரசு திருவிழா இன்று நாடெங்கிலும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படுகிறது. சென்னை விமான நிலையத்திலும் T4 முனையத்தின் முன் இன்று காலை ஏர்போர்ட் டைரக்டர் CV Deepak அவர்கள் இன்று கொடியேற்றி இந்த விழாவை மத்திய தொழில் பாதுகாப்புடன் ஏர்போர்ட் அத்தாரிட்டியுடன் இணைந்து இன்று கொண்டாடினோம். இந்த விழாவில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் கமாண்டோ யூனிட் சிறப்பான டெமான்ஸ்ட்ரேஷன், அந்த டாக்டிக்கல் மேனுவர் அப்படின்னு சொல்கிறத அது ஒரு எக்ஸாம்பிள் காட்டினாங்க. சிஐஎஸ்எஃப் ஏஎஸ்ஜி சென்னை எங்கள் யூனிட்ல அந்த கேனைன் ஸ்குவாடோட பெல்ஜியன் மெல்னாய் 2 பப்ஸ் வீரான் பைரவா அவங்களோட டெமான்ஸ்ட்ரேஷனும் வந்து எல்லாம் பார்த்து நீ மகிழ்ச்சியாக கொண்டாடினாங்க. விமான நிலையத்தோட பாதுகாப்பு மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த தருணத்தில் சென்னை விமான நிலையத்தின் பயணிகளுக்கும் விமான நிலையத்தில் பணியில் இருக்கும் அனைத்து ஏஜென்சிஸ் எல்லாரும் ஒருங்கிணைந்து விமான நிலையத்தின் பாதுகாப்பை சிறப்பாக மத்திய தொழில் பாதுகாப்பு டீம் உறுதி செய்யும் என்று இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.
வரப்போற காலத்துல மேலும் பாதுகாப்பு அதிகம்.
கண்டிப்பாக இருக்கு. இது வந்து எப்படி சொல்லணும்னா, விமான நிலையத்தோட பயணிகளோட எண்ணிக்கை, விமான நிலையத்தோட ஒரு கெப்பாசிட்டி எல்லாமே வந்து ஒரு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்களே பார்த்துருக்கீங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் டெர்மினல் 2 அது வந்து இந்த வருஷம் பிரதம மந்திரி தொடங்கி வச்சாங்க 2023. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த ப்ராஜெக்டோட ஃபேஸ் 2 ரெண்டாவது கட்டமாக இப்போ வந்து பணிகள் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. புதுசாக டெர்மினல் 4 முன்னாடி வந்து அதை டிபார்ச்சர் இன்டர்நேஷனல் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து டொமஸ்டிக்காக கன்வெர்ட் பண்ணி சில ஏர்லைன்ஸ் அங்கே பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ விமான நிலையத்தோட பயணிகளோட எண்ணிக்கை வரிசையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஏர்போர்ட் டைரக்டர் சொன்னாங்க 400 மூவ்மெண்ட் எவ்ரிடே இருக்குன்ட்டு. இது வருங்காலத்தில் இன்னும் அதிகரிக்கும். இப்போது வந்து ஒரு 17 மில்லியன் பேசஞ்சர்ஸ் வந்து இருக்கிறது வந்து 35 மில்லியன் பேசஞ்சர்ஸாக வந்து வரப்போகிற சில வருடங்களில் வந்து வரும். சிவில் ஏவியேஷன் நல்ல க்ரோத் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி இந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷனோட சேர்த்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதே மாதிரி இவங்களோட பர்ஃபார்மன்ஸை என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி லோக்கல் லாங்குவேஜ், அதுக்கு வந்து நம்ம தமிழ் அது பேசுறதுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் பேசஞ்சர்ஸோட ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. இந்த வருங்காலத்தில் வந்து இது இன்னும் சிறப்பாக செயல்படுவாங்க. அண்டு அந்த குறிக்கோள் ஒரு பாதுகாப்பான பயணம், அதை வந்து கண்டிப்பாக வந்து மத்திய தொழில் படை சென்னை விமான நிலையத்தில் உறுதி செய்யும். அண்டு இப்போ சமீபத்தில் அயோத்தியா ஏர்போர்ட்டையும் வந்து சிஎஸ்எஃப் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. பாராளுமன்ற கட்டத்துலேயும் வந்து இப்போ சிஎஸ்எஃப் வந்து புது பாராளுமன்றத்துலையும் வந்து சிஎஸ்எஃப் டிப்ளாய் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சிறப்பான பணிக்காக மத்திய அரசு கொடுக்கின்ற எங்களுக்கு கௌரவம். இது வருங்காலத்தில் வந்து இன்னும் தொடரும். சென்னை ஏர்போர்ட் விமான நிலையத்தில் வந்து பாதுகாப்பை கண்டிப்பாக உறுதி செய்வோம். மிகவும் சிறப்பாக பணியாற்றுவோம். மிக்க நன்றி, வணக்கம்.
மேலும் தொழில்நுட்பத்துக்கு ஏதாவது இந்த முக்கியத்துவம் கொடுத்து வேற ஏதாவது புது புது ரோபோக்கள் அது மாதிரி ஏதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏதாவது?
இது தொழில்நுட்பம் கண்டினியூஸாக வந்து தொடர்ச்சியாக வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் வந்து மத்திய விமான நிலைய மத்திய சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து அண்டு ஹோம் மினிஸ்ட்ரி இவங்களோட இதுபடி இப்போது இன்னும் முக்கியமான கேஜெட்ஸ், இந்த ஃபுல் பாடி ஸ்கேனர்ஸ் அது வந்து வரதா இருக்குது. அதே மாதிரி computer tomographic based x-ray system, அதில் வந்து இன்னும் வந்து இது இப்போ இருக்கிற நம்ம வந்து கன்வென்ஷனல் எக்ஸ்ரே விட அது இன்னும் வந்து சிறப்பான வந்து ஒரு வியூலாம் காட்டும். அண்ட் ஃபுல் பாடி ஸ்கேனர்ஸ் வந்து வந்ததுக்கப்புறம் வந்து பயணிகளுக்கு வந்து இன்னும் சிறப்பான அனுபவம் கிடைக்கும். அந்த சிசிடிவி அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் வந்து நிறையா வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ சிசிடிவிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ அனலிட்டிக்ஸ் அந்த மாதிரி சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அண்டு விமான நிலையத்த திட்டத்தில் வந்து பாதுகாப்பு உறுதி செய்யறதுக்காண்டி பெரிமீட்டர் இன்ட்ரூஷன் டிடெக்ஷன் சிஸ்டம் அதுவும் வந்து வரது இருக்கு. இன்னும் சில நாட்களில் வந்து வந்துடும், அது ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து ஏர்போர்ட் டைரக்டர் சொன்ன மாதிரி பேசஞ்சர் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது பேசஞ்சர்ஸோட வந்து வரது வந்து முதல்லேருந்து ஆரம்பிச்சு அது வந்து எங்கெல்லாம் வந்து கூட்டம் இருக்குது அதெல்லாம் வந்து பார்த்துக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர் ஆஃப் ஸ்டாஃப் டிப்ளாய் பண்ணுறதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி டைனமிக்கலாக கொண்டு வந்துட்டு இன்னும் வந்து ஒரு Is of flow இருக்கும், பேசஞ்சர்ஸ் ஃப்ளோ. டிஜியாத்ரா ஒரு சிஸ்டம் வந்து இப்போ வந்து கொண்டு வராங்க. டிஜியாத்ரா வந்து your face is your identity அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல அதில் என்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து சீம்லெஸ்ஸாக உங்களோட முகத்தை வச்சு உங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து இன்டர்ஃபேஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் கேட்லேயோ அல்லது வந்து செக்யூரிட்டி செக் பாயிண்ட்லேயோ உங்கள் ஐடென்டிட்டி ஒரு தடவை ப்ரூவ் பண்ணுங்கிற நெசசிட்டியில் ஒரு தடவை வந்து அதை என்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து பயணிகள் வந்து விமான நிலையத்தில் வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து போர்டிங் கேட் வரைக்கும் சிறப்பாக வந்து செல்றதுக்கு வந்து எளிமையான முறையில் வந்து இது உறுதி செய்யும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரோனோட அந்த த்ரெட்டும் வந்து அதையும் வந்து நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரி ஆன்டி ட்ரோன் டெக்னாலஜி வந்து டிப்ளாய் பண்ணுறதுக்கு வந்து பியூரோ ஆஃப் சிவில் ஏவியேஷன் செக்யூரிட்டியில் வந்து பிளான்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து வருங்காலத்தில் வந்து வரும். இதெல்லாம் சேர்ந்து வந்து பாதுகாப்பு, சென்னை விமான நிலையத்தோட பாதுகாப்பு வந்து பல மடங்கு வந்து உயர்த்தும். அண்ட் பயணிகளோட பாதுகாப்பு மிக முக்கியமான குறிக்கோள். சுரக்ஷா சகித் சேவா அதான் வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டியோட லோகோவே. அதனால வந்து பாதுகாப்போட அண்ட் சேவை மனப்பான்மையோட மத்திய தொழில் பாதுகாப்புப்படை அந்த குறிக்கோளோட செயல்படுங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
சென்னை விமான நிலையத்தில் பணிபுரியும் மத்திய சிவில் பாதுகாப்பு துறையினருக்கு மத்திய அரசு சார்பில் ஏதேனும் நிதிகள் அதிகப்படியான ஒதுக்கீடு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இது வந்து கவர்மெண்டோட வந்து பாலிசி மேட்டர் படி வந்து எவ்வளோ வந்து டிப்ளாய் பண்ணுறாங்களோ அதுபடி பண்ணிட்டு இருக்கோம். அதுபடி வந்து பட்ஜெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிஐஎஸ்எஃப் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து ஜீரோ காஸ்ட் போஸ்ட் கவர்மெண்ட். இதில் வந்து சிஐஎஸ்எஃபோட டிப்ளாய்மெண்டோட எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாமே வந்து இது வந்து பயணிகள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு டிக்கெட்லேயே ஒரு சின்ன காம்பனண்ட் வந்து ஒரு சிறிய காம்பனண்ட் வந்து இது வந்து போகுது. அதனால வந்து மத்திய அரசு வந்து முதல்ல வந்து பட்ஜெட் ஒதுக்கினாலும் அது வந்து ரெக்கவர் ஆயிடும். அந்த மாதிரி சிஸ்டம்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சரி.